Thank you thank you தனிக்காடு, ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. ஹாய் ஏஞ்சல் அப்படிங்கிற நம்ம தர்சிகாம்மா. ஹாய் ஹாய் ராஜா புரோ சொல்கிறாங்க நம்ம ஃபேஜுஸ்மா. காலம் பொன் போன்றது, நான் சவுதியில் இருக்கும் கம்பெனியில் வேலை, டிரைவிங் என்னோட வேலை அப்படிங்கிறாங்க நம்ம இதயம். ஹாய் அன்பு சொல்கிறாங்க நம்ம தர்சிகாம்மா. அன்பு தோழி சொல்கிறாங்க நம்ம இதயம். ஹாய் பாட்டிம்மா வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம ராஜா. யார் அது பாட்டிம்மா? விஎம்எஸ் அண்ணா எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு போல இருக்குது அப்படிங்கிறாங்க. தனிக்காடு ராஜா உள்ள வாய்க்குள்ளே கை வச்சுக்கிட்டாரு. புதிய உறவுகள் அனைவரும் ஒரு லைக் போடுங்க மறக்காமல் அப்படிங்கிறாங்க நம்ம இதயம். காலம் போன் நீங்கள் இந்தியாவில் இருந்து கொண்டு சும்மா சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க நம்ம. இல்லைம்மா. ஓ அப்படியா, ஓகே ஓகே. பாத்திமா ஃபேஜஸ்மா சாப்பிட்டாச்சா, நலமா, மன்னிக்கவும் அப்படிங்கிறாங்க. அண்ணா புதுசாக வந்திருக்காங்களா அப்படிங்கிறாங்க நம்ம தர்சிகாம்மா. அது வேணா நான் சொல்கிறேம்மா, ஓகேவா, வெயிட் பண்ணுங்கள். புதிய உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படிங்கிறாங்க. காலம் இன்வைட்டு ரிட்டன் இன்வைட் மீ அப்படிங்கிறாங்க ஃபேஜிஸ்மா. வீட்டில் அனைவரும் நலமா அத்தா சொல்கிறாங்க. ஹாய் தன்சிகா தங்கம் சொல்கிறாங்க நம்ம அன்பு தோழி. ரோசி எங்கே போனீங்க அப்படிங்கிறாங்க நம்ம இதயம். ஓகே இதயம் ப்ரோ, மிக்க மகிழ்ச்சி, இனி நாம் தொடர்ந்து பேசலாம் ப்ரோ அப்படிங்கிறாங்க நம்ம காலம் பொன் போன்றது. சூப்பர். இதயம் கோபம் வேண்டாம் ப்ளீஸ் சொல்கிறாங்க. தர்ஷிகா சிஸ்டர் இன்வைட் என்ன ரிட்டன் இன்வைட் மீ சொல்கிறாங்க நம்ம ஃபேஜிஸ்மா. மீ பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ஓகே காலம் பொன் போன்றது அப்படிங்கிறாங்க நம்ம சொல்ல துடிக்குது இதயம். ஹாய் அண்ணா இளையராஜா குட்டிம்மா ஹாய், வாங்க, welcome வெல்கம்மா, thank you. எப்படிம்மா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நலமா, சாப்பிட்டீங்களா? இளையராஜா குட்டிம்மா புதுசாக இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் சேனல் Vaazhaipriya சேனலுக்கு வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, மகிழ்ச்சிம்மா. எப்படிம்மா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? Thank you so much. நாங்கள் சேலம் மாவட்டம் வாழப்பாடிம்மா. நீங்கள் எந்த ஊர் நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், இல்லைன்னா விட்டுடலாம், ஓகேவா? Okay super. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. வீடியோவில் போய் ஒரு கமெண்ட் ரெண்டு கமெண்ட் போட்டு போங்க, அப்போ தான் உங்கள் ஐடி டச் பண்ணி நான் உள்ளே வர முடியும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கமெண்ட்டை மட்டும் மறக்காமல் பண்ணுங்கள், ஓகேவா? தேங்க்யூம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா, நலமா, எப்படிம்மா இருக்கீங்க? Thank you Ilaiyaraaja குட்டிம்மா, நன்றி நன்றி, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஃபேஜஸ்மா டன் ஃபார் you சொல்கிறாங்க நம்ம ஏஞ்சல் ட்ரெண்டிங் ரோஸ்மா. லைக் டன் அப்படிங்கிறாங்க நம்ம இளையராஜா குட்டிம்மா. Thank you தேங்க்யூம்மா. வந்துட்டேன் இதயங்கிறாங்க நம்ம ஏஞ்சல். அன்பு தோழி நீங்கள் எனக்கு கமெண்ட் கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. அண்ணா சாப்பிட்டாச்சா அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டேம்மா, சாப்பாடு கத்திரிக்காய் சாம்பார் சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ரோசி உங்களை காணவில்லை, அதுதான் தேடினேங்கிறாங்க. லைவில் அண்ணா அப்படிங்கிறாங்க. ஒரே நிமிஷம் இருமா, எல்லாம் இப்போ புதுசாக இருக்காங்க நிறைய பேர், தெரியல, நான் சொல்கிறேன்னு சொன்னேன், ஓகேவா? உங்களுக்கு பார் ப்ளூ டன். இதயம் கமெண்ட் போட்டு விட்டேன் அப்படிங்கிற நம்ம அன்பு தோழிமா. ஓகே. ஃபேஜிஸ்மா தங்கச்சியம்மா பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, தங்கச்சி எங்கே போனீங்க இத்தனை நாள் தங்கச்சிங்கிறாங்க நம்ம ஃபேஜிஸ்மா. ஓகே. ஹாய் தம்பி வணக்கம் சொல்கிறாங்க நம்ம ஒயிட் ரோஸ்மா. Thank you, வாங்க வெல்கம்மா. ஒயிட் ரோஸ்மா எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you. எங்கே காலையிலேருந்து லைவே வரல, காலையில் வந்தீங்களா? ஓயம் சாரி. வந்தீங்க வந்தீங்க வந்தீங்க. சூப்பர்மா, நல்லா இருக்கீங்களா? எப்படிம்மா இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? நாங்கள் இங்கே சாப்பாடு கத்திரிக்காய் சாம்பார் சாப்பிட்டேம்மா. நன்றி நன்றி, வாங்க welcome வெல்கம்மா. Angel invite and return invite me அப்படி சொல்கிறாங்க நம்ம ஃபேஜிஸ்மா. தர்சியா சிஸ்டர் ஹாய் சொல்கிறாங்க நம்ம ஏஞ்சல்மா. அன்பு தோழி, அன்பு தோழி இதய அன்பு தோழின்னு சொல்லி காட்டுறாங்க நம்ம இதயம். நான் சொல்கிற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு ஓகேவா? லைவில் இருக்கவங்க அவசரப்படாதீங்கோ, புரிஞ்சிக்கோங்கோ. ஹாய் அன்பு, ஹாய் அன்பு, நான் இதற்கு போய் சொல்ல வேண்டும். எனக்கு ஏதாவது அவார்டாக கொடுக்க போகிறீங்களா? என் ஐடி நேம் தான் சேனல் நேம், எனக்கும் சேனல் இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ஒயிட் ரோஸ் ஹாய் சொல்கிறாங்க நம்ம ஏஞ்சல் ட்ரெண்டிங். அண்ணா நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற நம்ம இளையராஜா. நான் நல்லா அருமையாக சூப்பராக இருக்கேம்மா, நீங்கள் எப்படிம்மா இருக்கீங்க? அண்ணா எனக்கு தூத்துக்குடி. அப்படியாம்மா, ஓகே ஓகே. நீங்கள் சேனல் ரன் பண்ணுறீங்களாம்மா? சேனலாக இல்லை சப்போர்ட் ஐடி மாதிரி இருக்கீங்களா? இருமா ஒரே நிமிஷம். 2 மந்த்து 13 சப்ஸ்கிரைபர் இருக்குது. ஓகேம்மா. நீங்கள் சேனல் ரன் பண்ணுறீங்களா இல்லை சேனல் இல்லையா சொல்லுங்கள். அதை மட்டும் இளையராஜாம்மா குட்டிம்மா சொல்லுங்கள், அடுத்து கமெண்ட் போடுங்கம்மா. நான் உங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண சொல்கிறேன், ஓகேவா? குட்டிம்மா வாங்க வணக்கம் சொல்கிறாங்க நம்ம இதயம். இதயமே இதயமே சொல்கிறாங்க நம்ம அன்பு தோழிமா. ஹாய்மா சொல்கிறாங்க நம்ம white rose. Ilaiyaraaja invite and return invite me சொல்கிறாங்க ஃபேஜிஸ்மா. ஃபேஜிஸ்மா சேனல் பார்க்க போய் இருந்தேன் இதயம் சொல்கிறாங்க நம்ம ஏஞ்சல்மா. அன்பு தோழி அந்த பயம் இருக்கணும்னு சொல்லி ஹார்ட்டு தராங்க நம்ம இதயம். Thank you angel சொல்கிறாங்க நம்ம ஃபேஜிஸ்மா. காலம் பொன் ஓகே ஓகே அப்படிங்கிறாங்க நம்ம அன்பு தோழிமா. Welcome.